அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை Kerala வை புரட்டி போட்டபடிதான் சூரியன் உதித்திருக்கிறது. Kerala த்தை புரட்டி போட்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. nilacharivu நெஞ்சை பதற வைக்கும் காட்சிகள், எங்கும் ஓலங்கள், ஆங்காங்கே உதவி கேட்டு கெஞ்சும் குரல்கள், நீரில் அடித்து வரும் குழந்தைகள் உடல்கள், புதையுண்டு போன மனித உயிர்கள் ஒருபுறம், மிச்சமிருக்கும் உயிருடன் மண் குவியலிருந்து உதவி கேட்டு கெஞ்சுகின்ற குரல்களும் அழுகை சத்தங்களும் மறுபுறம். சுமார் எண்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்ததாக அனுமானிக்கப்படுகிறார்கள். உறுதியான எண்ணிக்கை யாருக்குமே தெரியாது. அது தெரிய வேண்டுமானால் வாரங்கள் எடுக்கும் என்றே தோன்றுகிறது. காணாமல் போனவர்கள் எங்கே, எத்தனை பேர், இருந்தவர்கள் எத்தனை பேர், ஊருக்கு வெளியே சென்றவர்கள் எத்தனை பேர், எத்தனை பேர் இன்று காணவில்லை போன்ற விவரங்கள் அறிய வேண்டுமென்றால் வாரங்கள் எடுக்கும் என்றே தோன்றுகிறது. மூன்று குன்று பகுதிகளில் நிலம் அப்படியே சரிந்து நீரோடு சென்றிருப்பதாக சொல்கிறார்கள். இதன் தாழ்வாரங்களிலும் மேலேயும் இருந்த வீடுகளும் ஆட்களும் பரிதாபத்திற்குள்ளாகி இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கானோர் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இராணுவம், தீயணைப்புத்துறை, ஊர் மக்கள், தன்னார்வலர் என ஒரு பெருங்கூட்டமே போராடுகிறது மீட்புப் பணிகளில். எனினும் மண்ணை அப்புறப்படுத்துவதும் நீரையும் மழையையும் சமாளித்து மீட்பது கடினமாகவே இருக்கிறது. பல வீடுகள் மண் மூடிவிட்டதால் இழப்புகள் சொல்வது போல சிறிதல்ல. முண்டக்கயம் எனும் பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து யாரும் மருத்துவமனைகளில் செல்லவில்லை, சேர்க்கப்படவில்லை என்றே சொல்லப்படுகிறது. அப்படியானால் அங்கு இருந்தவர்கள் நிலைமை என்ன, எங்கே என்ற கேள்விகள் மிக மலையாக நிற்கிறது. பிரபல மலையாள சேனல் இதை பற்றி சொல்லி அழுகிறது. அதன் பொருள் நடுங்க வைக்கிறது. ஒரு பிரதேசமே நகர்ந்து போய்விட்டது. இரவு ஒரு மணிக்கு நடந்தேறியதால் இழப்பின் அளவும் வலியும் மிகப்பெரியது. நூறுக்கும் மேற்பட்டவர்கள் மண்ணின் அடியில் புதையுண்டு இருந்திருக்கலாம், இருக்கலாம் என சந்தேகிக்கிறார்கள். கப்பற்படையும் மீட்புப் பணியில் களத்தில் நிற்கிறது. வயநாட்டு பகுதியில் உள்ள சாலியார் புழை என்கின்ற சாலியார் பகுதிக்கும் மரண ஓலத்தில் எதிரொலிக்கிறது. அதில்தான் நிறைய பிணங்களும் மன மரணத்தில் அடிபட்டவர்களும் இந்த மண் சரிவுகளும் அந்த நதியில் தான் வந்து அடித்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். மண் சரிவு ஏற்பட்ட மேல்பாலை எனும் பகுதியிலிருந்து இந்த சாலையாருக்கு கிலோமீட்டர் கணக்கில் தண்ணீரில் பிணங்களும் உடல்களுமாக வந்து கொண்டே இருக்கின்றன. Kerala வில் உள்ள எந்தெந்த ஆறுகளின் நீர்மட்டங்கள் ஆபத்தான அளவு உயர்கிறது என்பதை மத்திய அரசின் நீர்வளத்துறை அமைச்சகம் பட்டியலிட்டு Kerala வுக்கு எச்சரிக்கை அளித்திருக்கிறது. எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள காளியாறு, திரிசூரில் உள்ள கீச்சேரி, பாலக்காடு மாவட்டத்தில் உள்ள ஆறு, கோழிக்கோடு மாவட்டத்தில் உள்ள ஆறு, குற்றியாடி எனும் ஆறு போன்ற பல நதிகளில் நீர்மட்டம் உயர்ந்த வண்ணம் உள்ளன என இங்கெல்லாம் ஆரஞ்சு அலர்ட் அளித்துள்ளது மத்திய அரசு. சர்வதேச அளவில் கவனம் ஈர்த்திருக்கிறது இந்த பேரிடர் என்று சொல்லப்படுகிறது. Al Jazeera, South China Morning Post போன்ற வெளிநாட்டு பத்திரிகைகளும் இந்த இழப்புகளை பற்றியும் Kerala வில் நடந்த இந்த மண் சரிவினால் ஏற்பட்ட விபத்து பற்றியும் செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. நிலைமை படு மோசமாக இருக்கிறது. அடித்து வரும் உடல்கள் கூட சிதைந்த நிலையிலேயே அரைகுறையாக வருவதும் உடல்கள் பாதி சிதை உண்டு காணாமல் போவதும் கோரங்களும் நடக்கிறது. ஓரிரு நிமிடங்களில் ஒரு பிரதேசத்தையே அழித்து விட்டது என்று சொல்கிறார்கள். காயம்பட்டவர்கள் நிலைமை பலரும் மிக ஆபத்தான நிலையில் மோசமாக உள்ளனர். உறுப்புகள் எல்லாம் இழந்த நிலையில் கோரமான காட்சிகள் நெஞ்சை பதற வைக்கின்றன. இந்த வயநாடு பெருங்காடாக முன்பு இருந்ததாகவும் பெரும் மரங்களுடன் வேர்பிடிப்புகளுடன் இருந்த மலைகள் ஆக்கிரமித்து பலரும் ஏலம், மிளகு போன்ற பணப்பயிர்களும் ரப்பர் போன்ற பணப்பயிர்கள் விவசாயம் செய்ய மண்ணிற்கு பிடிப்பளிப்பதும் வேறற்ற இந்த பயிர்களால் மண்ணை பிடித்து நிறுத்தவோ மலை நீ ஊற்றுக்களை கட்டுப்படுத்தவோ நீரை தடுத்து நிறுத்தும் பெரும் வேர்கள் உள்ள மரங்களோ இல்லாமல் போனதும் ஒரு காரணமாக இருக்குமோ என்ற சந்தேகங்களும் எழும்புகிறது. நிலைமை சொல்லி விவரிக்க முடியாத அளவு கோரமாக இருக்கிறது. மண்ணின் அடியில் சிக்கியவர்களின் நிலைமை என்ன, உயிரோடு இருப்பவர்கள் எத்தனை பேர் போன்ற பல கேள்விகள் கேள்வியாக நிற்கிறது. ஓலங்கள் ஓலமாக கேட்டுக்கொண்டே இருக்கிறது. எங்கும் மரண ஓலங்கள் மிக பரிதாபமாக இருக்கிறது. மலையோரங்களிலும் மலை அடிவாரங்களிலும் சிறு ஓரிரு நாட்களுக்கு முன்பு நிறுத்தியிட்ட லாரியும் லாரி டிரைவரையுமே தே தேடும் பணி கேரளாவில் இன்னும் முடியவில்லை என்பதும் நாம் கவனிக்க வேண்டும். அதற்கிடையில் இந்த கோர விபத்து நெஞ்சை பதற வைக்கிறது. எல்லோரையும் காப்பாற்ற இயலட்டும். எல்லோரும் பாதுகாப்பாக இருங்கள். எல்லோரும் நலமாக இருக்க முயற்சிப்போம். அனைவருக்கும் நலம் சேர்க்க பிரார்த்திப்போம்.